ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாதத்துக்கு அரிசியை குக்கரில் வச்சுட்டேன். 1 ஹவராக ஊற வச்சுருந்த கடலைப்பருப்பும் கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற பெரிய புடலங்காவும் தான் இன்றைக்கி கூட்டுக்கு எடுத்திருக்கேன். இதே கடலைப்பருப்பு புடலங்காய் போட்டு தண்ணி விட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு குழம்பு மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு 6 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இந்த கூட்டு சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு தேங்காய் போட்டால் நல்லாயிருக்கும். அதனால் தேங்காய், சோம்பு தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயமும் கருவேப்பிலை கொத்தமல்லி மட்டும்தான். தேங்காய் பேஸ்ட்டையும் ரெடி பண்ணிடலாம். இன்றைக்கி இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வஞ்சர மீன் வறுவல் தான். அதுக்கு வஞ்சர மீனுக்கு மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். புளியும் ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி தயிர் போட்டு செஞ்சுருந்தேன். அதுக்கிடையில் 6 விசில் விட்டு எடுத்துட்டேன். இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். சாதமும் ரெடி ஆயிடுச்சு. தாளிக்கிறதுக்கு கடுகு உளுத்தம்பருப்போடு போடுறதுக்கு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். மீனையும் பெரட்டி வச்சுட்டேன். ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுட்டு ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு அது பொரிஞ்சோடனே சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி எடுத்து வச்சுருந்ததையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க கூட்டையும் அதில் போட்டு அது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்மளுக்கு தேவையான கன்சிஸ்டன்சி வர்ற வரைக்கும் அதை கொதிக்க விட்டுக்கலாம். தேங்காவோட பச்சை வாசனை எல்லாமே போனோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கெலாம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது சாப்பிட்றப்ப இடையில இடையில மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். லாஸ்ட்டில் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு இறக்கிக்கலாம். இன்றைக்கி சாப்பாடு இந்த கூட்டு, மீன் வறுவல். அதுக்கிடையில் மீனையும் நான் கொஞ்சமாக இருந்ததுனால ஒரே இதிலே போட்டேன், ஒரே பாத்திரத்துலேயே போட்டு மீனையும் வறுத்துட்டேன். இங்கே குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டேன். வத்தல், மோர் மிளகா, கடையில் வாங்கின வத்தலும் மோர் மிளகாவும் இருந்தது, அதையும் வறுத்து வச்சுட்டேன். அன்னைக்கு லஞ்ச் பிளேட் எங்களுக்கு இதுதான். மீன் ரெடி ஆயிடுச்சு. நார்த்தங்காய் ஊறுகாவோட அன்னைக்கு லஞ்ச் பிளேட் இதுதான். Thank you.